வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். பாஜக அரசு ஒரு ஒரு முறை செய்கிற அழிச்சாட்டியத்தின் போதும் சமூக வலைதளங்கள்ல ஒரு புகைப்படம் வந்து ஃபேமஸா ஷேர் செய்யப்படும். அது யாரோட புகைப்படம் அப்படின்னா அண்ணா ஹசாரே அவருடைய புகைப்படம். அவர் வந்து ஊழலுக்கு எதிராக போராட்டம் செய்து கொண்டிருந்த போது அவர் படுத்துட்டு கிடக்கிற ஒரு புகைப்படம். அந்த புகைப்படத்தை போட்டு இவர் எங்கப்பா இருக்காரு, பாஜக நம்ம தலையில கட்டிட்டு ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா ஆளையே காணோம், எங்க போனாருன்னே தெரியல, எதையுமே வந்து பேச மாட்டாரு, பாஜக ஆட்சி கட்டில் அமர்வதற்கு ஒரு முக்கியமான ரோலை பிளே பண்ணவர், வயா ஆன்டி கரப்ஷன் மூவ்மெண்ட், ஊழலை எதிர்க்கிறேன் ஊழலை ஒழிக்கிறேன்ற பேர்ல பாஜகங்கிற ஒரு மதவாத சக்தியை நம்ம தலையில கட்டினது இவர் தானே. சமூக வலைதளங்கள்ல ரொம்ப காமெடியா வந்து அவர் தேடிட்டு இருப்பாங்க. அப்படி தேடிய நபர்களுக்கெல்லாம் ஒரு விருந்தாக அண்ணா ஹசாரே இப்ப வெளியே வந்திருக்காரு, வந்து பேசியிருக்காரு. இப்போ அண்ணா ஹசாரே எது எதிர்த்து போராட்டம் செஞ்சிருக்காரு? electoral bonds எதிர்த்தா, அல்லது இடியினுடைய தவறாக தொடர்ச்சியாக எதிர்கட்சிகளை குறிவைத்து இடி அரசு செஞ்சுட்டு இருக்கிற இந்த விவகாரம் குறித்தா, அல்லது பாஜக அரசினுடைய மதவாத போக்கு குறித்த அண்ணா ஹசாரே போராட்டத்தை தொடங்கிட்டாரா? இது தொடர்பாக அண்ணா ஹசாரே போராட்டத்தை தொடங்கியிருக்காரு. அண்ட் இந்த விவகாரத்தை நம்ம எப்படி பார்க்கறோம் அப்படின்னு அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். சமீபத்துல டெல்லியினுடைய முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அமலாக்கத்துறையால கைது செய்யப்பட்டதை எல்லாரும் பார்த்திருப்போம். இது வந்து இரண்டாவது சிஎம், ஏற்கனவே ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவினுடைய தலைவர், ஜார்க்கண்டினுடைய முதல்வராக இருந்த ஹேமந்த் சோரன் அமலாக்கத்துறையால கைது செய்யப்பட்டு இப்போ சிறையில இருக்காரு. அதை தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவால் இப்போ அமலாக்கத்துறையால கைது செய்யப்பட்டிருக்காரு. ஏற்கனவே அவருக்கு பல்வேறு சம்மன்ஸ் அனுப்பப்பட்டுட்டே இருந்தது. தொடர்ச்சியாக ஒரு ஒன்பது சம்மன்ஸ் வந்து அனுப்பப்பட்டிருந்தது. அரவிந்த் கெஜ்ரிவால் அதை கண்டெஸ்ட் பண்ணிட்டே இருந்தாரு, ஃபைட் பண்ணிட்டே இருந்தாரு. எதுக்கு அனுப்புறீங்க, நீங்க கொஸ்டின்ஸ் அனுப்புங்க, என்கிட்ட கேள்விகளை கேளுங்க, நான் வந்து முன்வைக்கிறேன், இது என்ன உங்களுடைய நடவடிக்கை அப்படின்றதே மோசமா இருக்குன்றது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பார்வையா இருந்தது. இந்த சம்மன்ஸ் அனுப்பும் போதே நம்மளால ஒரு விஷயத்த ஈஸியா புரிஞ்சுக்க முடிஞ்சது. அது என்ன அப்படின்னா, கூடிய விரைவில் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்படுவார் அப்படின்றத எல்லாருமே கெஸ் பண்ண ஒண்ணுதான், எதிர்பார்த்த ஒண்ணுதான். அதன்படி முந்தா நேத்து அரவிந்த் கெஜ்ரிவால் அமலாக்கத்துறையால வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த கைது தொடர்பாக தான் அண்ணா ஹசாரே வெளியே வந்து பேசியிருக்கார். என்ன பேசியிருக்கார் அப்படின்னா, அந்த ஊழல் எதிர்ப்பு போராட்டம் டூ தௌசண்ட் லெவன்ல நடந்த அந்த ஆன்டி கரப்ஷன் மூவ்மெண்ட்ல அர அண்ணா ஹசாரே பக்கத்துல தான் அரவிந்த் கெஜ்ரிவால்லாம் இருந்தாங்க. அங்கிருந்து தான் ஆம் ஆத்மி அப்படின்ற அந்த கட்சியை வந்து உருவாச்சு. கீழே இருந்து அந்த ஊழல் ஒழிப்பு போராட்டத்தை முன்னின்று நடத்தியவர்கள்ல அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஒரு முக்கியமான நபர். அண்ணா ஹசாரே கீழே அவர் இருந்தாரு. அவர் அவரும் ஒரு ஒன் ஆஃப் the முக்கியமான ரோலை பிளே பண்ணவர். ஸோ என் கிட்ட இருந்து போன அரவிந்த் கெஜ்ரிவால், இங்க இருந்து போன அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து இப்படியாக கைது செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்றது எனக்கு நிஜமாவே ரொம்ப வருத்தமா இருக்கு. பட் நான் வந்து நான் தொடர்ச்சியா சொல்லிட்டே இருந்தேன். ஏன்னா என் பக்கத்துல இருந்து மதுவுக்கு எதிராக பேசிய அரவிந்த் கெஜ்ரிவால் மதுபான கொள்கையை கொண்டு வராரு, அதுல ஊழல் நடந்திருக்கு, அதுல தவறு நடந்திருக்குன்ற பட்சத்துல அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. தப்புலாம் செய்யாம வந்து யாரும் அரசுலாம் பண்ண மாட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னா ஏதோ தப்பு நடந்திருக்கு, சட்டத்தின்படி அவர் வந்து அதை நிரூபிச்சுட்டு வெளியே வரட்டும். அண்ட் வந்து எனக்கு ரொம்ப இது வருத்தமா இருக்கு, என் பக்கத்துல இருந்து போனவர் தான் தெரிந்தே செய்த தவறுக்காக இன்னைக்கு வந்து அனுபவிச்சுட்டு இருக்காருன்ற மாதிரியான ஒரு வாக்குமூலத்தை வந்து நம்ம அண்ணா ஹசாரே வந்து தெரிவிச்சிருக்காரு. இது வந்து அரசியல் அரங்கில் ஒரு முக்கியமான பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அப்படின்னா, இது இன்னைக்கு இடியினுடைய வழக்கு, இடி கைது செய்கிறது அப்படின்ற விஷயம் எல்லாமே எதிர்கட்சிகளை மட்டுமே குறிவைத்திருக்கின்றதுதான் எதிர்கட்சிகள் முன்வைக்கிற முக்கியமான குற்றச்சாட்டு. வழக்கு பதிவு செய்யறதுல தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எதிர்கட்சிகள் மட்டும்தான். மீதி பாஜக பெரும்பான்மையான மாநிலங்கள்ல பாஜக ஆட்சியா இருக்கு, பாஜக தலைவர்கள் இருக்காங்க. யாருமே இடியினுடைய சோதனைக்கு உள்ளாக்கப்படுவது கிடையாது, யாரும் கைது செய்யப்படுவது கிடையாது, யாரும் சிறையில அடைக்கப்படுவது கிடையாது. ஆனா எதிர்கட்சியில இருக்கிற எல்லா தலைவர்களும், இரண்டாம் கட்ட தலைவர்கள், டைரக்டா தலைவர்கள், அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நபர், இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விவசாயி அவங்க வந்து காட்டெருமை அடிச்சிட்டாங்கன்ற அளவுக்கு அவங்க மேல வந்து ஈடியில வழக்கு போட்டு அந்த அந்த காமெடி, அந்த கூத்து எல்லாருமே உலகமே பார்த்து சிரிச்சிட்டு இருந்துச்சு. சோ அப்படி இடி செஞ்சுட்டு இருக்கிற வேலையில அண்ணா ஹசாரே இடிக்கு எதிராக பேசாம அவர் கீழே இருந்த அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக பேசார் அப்படின்னா அண்ணா ஹசாரே அப்படின்ற இந்த முகம் யாரு, இவர் யார், இவருடைய வேலை அப்படின்றதே பாஜகவை நம்ம தலையில கட்டுறதுக்கு தான் இவர் உருவாக்கப்பட்டாரோ அல்லது பாஜகவினுடைய கைக்கூலியாக இருந்துதான் அந்த ஊழல் எதிர்ப்பு அப்படின்ற அந்த போராட்டத்தை முன்னெடுத்தாரோ அப்படின்ற கேள்வி எல்லாரும் முன் வச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுக்கு எதிராக தமிழக முதல்வர் rahul gandhi, மம்தா பானர்ஜி, இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் கண்டனம் தெரிவிச்சுட்டே வராங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் இதை வந்து லீகலா ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த இடத்துல இந்த டெல்லி மதுபான கொள்கை இதுல வந்து ஊழல் நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்குன்னு ஏற்கனவே மணிஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டிருக்காரு. அதை தொடர்ந்து தான் இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலும் கைது செய்யப்பட்டிருக்காரு. இதுல வந்து ஒரு முக்கியமான ரிவலேஷன் வந்து வெளியே வந்திருக்கு, ஒரு முக்கியமான தகவல் வந்து வெளியே வந்திருக்கு. என்ன அப்படின்னா, அது இடியினுடைய முகத்தை பிரதிபலிப்பதாக இடி, electoral bonds, இதுக்கு பாஜக, இதுக்கு மூன்றும் உள்ள ஒரு தொடர்பை சுட்டி காட்டுற மாதிரியான ஒரு தகவல் வந்திருக்கு. அது என்ன அப்படின்றத முதல்ல பார்ப்போம். இதே இந்த டெல்லி லிக்கர் பாலிசி கேஸ்ல இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி மணிஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டிருக்காரு. இதே வழக்குல கடந்த நவம்பர் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு பிசினஸ் மேன் சரத் ரெட்டி அப்படிங்கிறவர் கைது செய்யப்படுறாரு. அவர் கைது செய்யப்பட்டு நாலு நாள் கழிச்சு அவங்க அப்பாவினுடைய ஒரு நிறுவனம், அது வந்து அரபிந்தோ ஃபார்மா அப்படிங்கிற அந்த நிறுவனம் வந்து ஐந்து கோடி ரூபாய்க்கு பாஜகவுக்கு electoral bond மூலமாக நிதி கொடுக்குறாங்க. அதாவது நவம்பர் பதினொன்னு அவர் கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்டு அடுத்து நான்கு நாட்கள்ல இந்த சரத் ரெட்டியினுடைய அப்பா அவர் வந்து அரபிந்தோ ஃபார்மோ ஃபார்மா அப்படின்ற ஒரு நிறுவனம் வச்சிருக்காரு. அதன் வழியாக பாஜகவுக்கு ஐந்து கோடியை கொடுக்குறாரு. இந்த சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெட்டியினுடைய ஜாமீன் மனு வந்து விசாரணைக்கு வருது. ரொம்ப ஆச்சரியமாக குற்றம் செய்திருக்காருன்னு அவரை கைது கைது செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் electoral bonds மூலமா பாஜகவுக்கு ஐந்து கோடி ரூபாய் பணம் போகுது. திரும்ப அவருடைய வழக்கு விசாரணைக்கு வரும்போது அவருடைய ஜாமீன் மனுவுக்கு எதிராக இடி எதுவுமே பேசாம அவருக்கு ஃப்ரீ ஃப்ளோ கொடுக்குறாங்க. அவர் ஜாமீன் வாங்குவதற்கான அந்த வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அவருக்கு ஜாமீன் வந்து கிடைக்குது. இதற்கப்புறம் சிறையிலிருந்து வெளியே போற சரத் ரெட்டி இந்த வழக்குல டெல்லி லிக்கர் எக்ஸைஸ் பாலிசி கேஸ்ல வந்து அப்ரூவரா மாறுறாரு. அதுக்கப்புறம் அவருடைய அப்பாவுடைய நிறுவனம் அந்த அரபிந்தோ ஃபார்மா அப்படிங்கிற நிறுவனம் மீண்டும் இருபத்தஞ்சு கோடி ரூபாயை electoral bonds மூலமாக பாஜகவுக்கு கொடுத்திருக்கு. அப்போ இந்த சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதா வந்து நம்ம பாக்குறோம். இன்னைக்கு அதே வழக்குல ஒருத்தர் வந்து கைது செய்யப்படுறாரு, அதுக்கப்புறம் உடனடியாக அஞ்சு கோடி ரூபாய் போகுது.
திரும்ப பெயில வந்து இடி எதிர்க்க மாட்டேங்குது. அப்புறம் இருபத்தஞ்சு கோடி ரூபாவை கொடுக்குறாரு. அதாவது நேரடியா நீ பாஜக காசு கொடுத்துட்டோம்னா நீ என்ன ஊழல் பண்ணி, நீ என்ன கொள்ளையடி, நாட்டை குட்டிச்சவராக்கு, என்ன வேணா பண்ணு, என்ன அழிச்சாட்டி வேணா பண்ணு, நாங்க எதையுமே கேட்க மாட்டோம். எனக்கு கமிஷன் வரல, நீ எனக்கு கொடுக்கல, என் பக்கம் நிக்கலன்னா உன்னை நான் என்ன வேணா பண்ணுவேன், நான் வந்து உன்னை சிலுவையில ஏத்துவேன் அப்படின்னா இதுதான் பாஜகவினுடைய ஊழல் எதிர்ப்பா அப்படின்ற கேள்வி அண்ணா ஹசாரே மாதிரியான அறிவாளிகளுக்கு, அண்ணா ஹசாரே மாதிரி நாட்டை வந்து மாத்த போறேன், நாட்டுல வந்து ஊழல் மிகப்பெரிய பிரச்சனைன்னு பேசக்கூடிய நபர்களுக்கு தோணுமான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் தோணவே மாட்டேங்குது. இந்த இடத்துலதான் இவர்கள் பாஜகவினுடைய ஏவலாட்களாக செயல்படுகிறார்களோ அப்படின்ற கேள்வி வந்து நமக்கு தொடர்ச்சியா எழுது. அண்ட் ஆம் ஆத்மியை பொறுத்த வரைக்கும் அவங்க ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இன்னைக்கு அண்ணா ஹசாரே வந்து எங்களை விமர்சனம் பண்றாரு, அண்ணா ஹசாரே வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை விமர்சனம் பண்றாருன்னா அவர் மற்ற இடத்துல நடக்கிற விஷயங்கள்லாம் பாக்குறாரா இல்லையான்ற கேள்வி முன் வச்சிருக்காங்க. குறிப்பாக ஹிமந்தா பிஸ்வா சர்மா, அவர் வந்து Congress ல இருந்தவர். Congress ல இருந்து பாஜகவுக்கு போய் இன்னைக்கு வந்து ஒரு அல்டிமேட் சங்கினா அவர் தான். ஹிமந்தா பிஸ்வா சர்மா மாதிரி ஒரு இஸ்லாமிய வெறுப்பை பேசக்கூடிய ஒரு மாநில முதல்வரை இந்தியாவில தேடி கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளவு வெறுப்பை வைத்துக் கொண்டிருக்கிறாரு இஸ்லாமிய சமூகத்தின் மீது, இஸ்லாமிய மக்கள் மீது அவ்வளவு வெறுப்பு வன்மத்தை கொண்டிருக்கக்கூடிய நபராக அவர் இருக்காரு. அவர் வந்து தொடர்ச்சியாக இப்படியான பாஜகவினுடைய அழுத்தங்களுக்கு, ஏஜென்சிஸோடைய அழுத்தங்களுக்கு உள்ளாகிற நபர். அதுக்கப்புறம் அவர் பாஜக போன அப்புறம் டப்புன்னு அப்படியே ஒயிட் வாஷ் ஆயிட்டாரு. மம்தா பானர்ஜி கூட ஒரு ஸ்டேஜ்லயே வாஷிங் மிஷினை வச்சு பாஜகக்குள்ள எப்படி ஒருத்தர் உள்ள போனா எப்படி எவ்வளவு சுத்தமா வெளியே வருவாரு, அவங்க கட்சியிலேயே சுவேந்து அதிகாரி அப்படிங்கிற ஒரு முக்கியமான தலைவர், அடுத்த கட்ட தலைவர் மம்தா பானர்ஜிக்கு அடுத்ததாக இருந்தக்கூடிய சுவேந்து அதிகாரி, அவர் மீதும் வழக்குகள் இருந்தது. கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது சுவேந்து அதிகாரியை தங்கள் பக்கம் அழைச்சிக்கிட்டே இன்னைக்கு சுவேந்து அதிகாரி எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்திருக்காரு. அந்த அளவுக்கு ஒரே கட்சியில் இருக்கக்கூடிய நபரை மிரட்டி, ஆஹ் இல்ல இடி கேசஸ் வச்சு மிரட்டி, ஏஜென்சிஸை வச்சு மிரட்டி, இல்ல பணத்தை வச்சு வாங்கி தொடர்ச்சியாக அந்த கட்சியில இருந்து உடைச்சு பாஜக கொண்டு வர்றது, இப்படியான வேலைகளை தொடர்ச்சியா பாஜக செஞ்சுட்டு இருக்கு. இதெல்லாம் ஏன் அவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது? இன்னைக்கு ஹிமந்தா பிஸ்வா சர்மா நேரடியாக இதை பண்ணியிருக்காரு. நேரடியாக Congress ல இருந்தாரு, பாஜகவுக்கு போனா அவருடைய ஊழல் எல்லாமே காணாம போயிடுச்சு. சுவேந்து அதிகாரி போயிருக்காரு, சுவேந்து அதிகாரியுடைய ஊழல் என்னாச்சு? அஜித் பவார் என்சிபில இருந்தாரு, இன்னைக்கு பாஜக ஆதரவு நிலைப்பாட்டுல இருக்காரு, அவர் மீது ஊழல் வழக்குகள் இருந்தது, அவர் இப்ப என்ன ஆனாரு? ஏன் அண்ணா ஹசாரே கண்ணில் படல? இதெல்லாம் அவர் கேட்க மாட்டாரா? இதெல்லாம் கேள்வி எழுப்ப மாட்டாரான்னு இன்னைக்கு ஆம் ஆத்மி தரப்புல இருந்து கேள்விகளை முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் ரொம்ப முக்கியமாக இந்த நான் மேல குறிப்பிட்ட மாதிரி ஒரு ஒரு மாநிலத்திலையும் எப்படி ஒரு ஒரு தலைவர்களும் அவங்க தொடர்ச்சியாக கொண்டு வந்துட்டே இருக்காங்க தொடர்பாக பல ஆர்டிகல்ஸ் வந்து வெளியாகிட்டே இருக்கு. எல்லா மாநிலங்களிலையும் எப்படி எதிர்கட்சிகள்ல இருக்கக்கூடிய நபர்களை ஏஜென்சிஸ் மூலமாக மிரட்டி அவர்களை தங்கள் பக்கம் பாஜக கூட்டிட்டு வருதுன்ற தகவல் எல்லாம் வந்து கொண்டே இருக்கு. ஒரு பக்கம் electoral bonds வாங்குறதுக்கு எப்படி கம்பெனிஸை மிரட்டுறாங்க அப்படின்ற தகவலாம் நம்ம கடந்த இதுல பார்த்தோம். SBI னுடைய டேட்டா ரிலீஸ் ஆன பிறகு என்னைக்கு ed raid போயிருக்கு, அல்லது சிபிஐ ரைட் போயிருக்கு, ஒரு இன்கம் டேக்ஸ் ரைட் போயிருக்கு, அதுக்கப்புறம் இந்த நிறுவனம் எப்படி பணம் கொடுத்துருக்காங்க, இல்ல பணம் கொடுத்த நிறுவனம் மீண்டும் மீண்டும் எப்படி பணம் கொடுக்க நிர்பந்திக்கப்பட்டது, எப்படி பாஜக ஆறாயிரம் கோடி எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல வாங்கினது அப்படின்றது பாஜக ஒரு நல்ல கட்சி, பாஜகல ஒரு ஆளும் கட்சியாக இருக்கு, நம்ம வந்து கொடுத்தா நமக்கு வந்து ஒரு சேஃப் அப்படின்னு நிறுவனம் கொடுப்பதை தாண்டி நாங்க வந்து நிறைய பணம் கொடுக்குறோம், எங்களுக்கு ஏதாவது பதிலுக்கு கான்ட்ராக்ட் கொடுங்க, இல்ல கொடுக்காம கண்டுக்காம இருக்க நிறுவனத்தை மிரட்டி பணம் வாங்குறது அப்படின்ற பல்வேறு வேலைகள்ல நேரடியாக இப்படியான அமைப்புகள் ஈடுபட்டிருக்கின்ற குற்றச்சாட்டுகள் electoral bond வெளியானதுல இருந்து தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்கு. இதெல்லாம் அண்ணா ஹசாரே கேட்டாரான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் எதுவுமே கேட்கல. அந்த வேர்ல்டு கப் மேட்ச் பார்ப்பாரு. இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்ட பிறகு அவரையே வந்து விமர்சனம் பண்ற அளவுல தான் இன்னைக்கு அண்ணா ஹசாரே போன்ற நபர்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி the great cross over அப்படின்னு தலைப்புல வயர்ல வந்து ஒரு கட்டுரை வந்திருக்கு. அதுல வந்து எந்தெந்த கட்சிகள்ல இருந்து எப்படியெல்லாம் பாஜகவுக்கு போனாங்க, அதாவது வழக்குகள் இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பல்வேறு பட்டியல் இருக்கு. இப்போ மும்பை மாநிலத்துல பாவனா கவாலி அப்படிங்கிறவங்க ரெண்டாயிரத்தி இருபது இடியால விசாரிக்கப்படுறாங்க. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக அந்த இடி விசாரணை நடந்துட்டு இருக்க சூழல்ல ஜூலைல ஏக்நாத் ஷிண்டேயோட தலைமையில போய் இணைகிறாங்க. அதற்கப்புறம் அவருடைய வழக்கு அப்படின்றது அவ்வளவுதான், அப்படியே முடித்து வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா அந்த எந்த பிரச்சனையும் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணல. பிரதாப் சர்நாயக் அப்படின்ற ஒருவர் ஜூன் இருபது இருபத்தி ஒன்னு உத்தவ் தாக்கரே சிவசேனாவில இருக்கக்கூடிய நபர் அதுல இருக்காரு. அதுக்கப்புறம் இடி இன்வெஸ்டிகேஷன் வருது. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏக்நாத் ஷிண்டே கூட போய் ஜாயின் பண்றாரு. இடி கேசஸ் அவ்வளவுதான், அப்படியே ஆஃப் பண்ணப்படுது. அதுக்கப்புறம் ஹசான் முஷ்ரிஃப் அப்படிங்கிற ஒரு அரசியல்வாதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாதம் அவர் அவரோட இடங்கள்ல இடி சோதனை நடத்துறாங்க. அதுக்கப்புறம் என்சிபியில அஜித் பவார் தலைமையிலான என்சிபி பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய அந்த என்சிபியில போய் இணைறாரு. அவருடைய கேஸ் வந்து போயிடுது. அதற்கப்புறம் யாமினி ஜாதவ் அவங்க வந்து ஒரு சிவசேனா எம்எல்ஏ, அவங்க மீதும் இடியில வழக்குகள் இருக்கு. அதுக்கப்புறம் ஷிண்டே குரூப்ல ஜாயின் பண்றாங்க. திரும்ப அவருடைய வழக்குகள் அப்படியே காணா போகுது. ஷகன் புஜ்பால் அப்படிங்கிற ஒரு என்சிபியினுடைய லீடர், அவர் மீதும் இந்த மாதிரியான ஏஜென்சிஸ் மீது வழக்குகள் இருக்கு. அவர் வந்து அஜித் பவார் தலைமையில இணைறாரு. பாஜக ஆதரவு அந்த கோஷ்டியில போய் இணைறாரு. உடனடியாக அவர் வழக்கு வந்து அப்படியே நிறுத்தி வைக்கப்படுது. அசோக் சவான் ஒரு மூத்த Congress தலைவர், முன்னாள் முதல்வர், அவர் Congressல இருந்து பாஜகவுக்கு போறாரு. அவர் மீது இருந்த வழக்குகள் எல்லாம் அப்படியே ஆஃப் ஆகுது. பாபா சித்திகி இவர் மீதும் இடி வழக்குகள் இருக்கு. அதுக்கப்புறம் பாஜக ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறாரு. அஜித் பவார் தலைமையிலான என்சிபியில தன்னுடைய ஆதரவு கொடுக்கிறாரு. உடனடியாக அவருடைய வழக்குகள் வந்து அப்படியே ஆஃப் செய்யப்படுது. அஜித் பவார் அவர் மீது நேரடியாக அவ்வளவு அக்யூசேஷன்ஸ் பாஜக வச்சுட்டு இருந்தது. அவர் பாஜக நிலைப்பாடு எடுத்த உடனேயே அவருடைய வழக்குகள் அப்படியே முடித்து வைக்கப்பட்டுச்சு. ஆந்திர பிரதேஷ்ல C M Ramesh, Y S Chowdhury, West பெங்கால்ல சுவேந்து அதிகாரி, இப்படி பல மாநிலங்கள்ல பல்வேறு தலைவர்களை தொடர்ச்சியாக மிரட்டி, இல்ல அடிப்பணியை வச்சு, இல்ல காசை கொடுத்து வாங்கி தொடர்ச்சியாக தங்கள் பக்கம் இழுக்கிற வேலையை தான் பாஜக செஞ்சுட்டு இருக்கு. இது எதுவுமே வந்து ஊழலா தெரியல எங்களுக்கு. எனக்கு வந்து டேரக்டா செந்தில் பாலாஜி தான் ஊழலா தெரியுறாரு, எனக்கு வந்து ஒரு தாசில்தார் நூறு ரூபா வாங்குறதான் ஊழலா தெரியுது, இல்ல பக்கத்துல ஒரு போலீஸ் வந்து ஒரு ஐநூறு ரூபா வாங்குறதா எனக்கு ஊழலா தெரியுது, மற்றபடி பாஜக சரி எதுவுமே என் கண்ணுக்கு தெரியாது, ஊழல் எதிர்ப்பு மட்டும்தான் நாட்டுல உள்ள முக்கியமான பிரச்சனைன்னு இந்த அண்ணா ஹசாரே மாதிரி யாராவது வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க அப்பட்டமான பிழைப்புவாதிகள். அவர்களுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய பிளான் இருக்கு. அவங்க நாட்டுல இருக்கிற இந்த இன்இக்வாலிட்டி பத்தி பிரச்சனை கிடையாது, மத துவேஷம் பத்தி பிரச்சனை கிடையாது, நாட்டுல பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக இழைக்கப்படும் அநீதி குறித்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா இதை மட்டும் நான் பிரச்சனையா சொல்லுவேன், அதையே பாஜக செய்யும் போது நான் வாய் மூடி மௌனியாக இருப்பேன்னா இவர்களெல்லாம் யார் அப்படின்ற கேள்விதான் நம்ம வந்து முன்வைக்க விரும்புகிறோம். இனிமே ஊழல் எதிர்ப்பு மட்டும்தான் இந்தியாவினுடைய மிகப்பெரிய முக்கியமான பிரச்சனை. இந்தியாவில இங்க இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் பிரச்சனை கிடையாது, மத துவேஷம் பிரச்சனை கிடையாது, பட்டியல் சமூக மக்கள் மீது நிகழப்படக்கூடிய வன்முறை வந்து பிரச்சனை கிடையாது, இஸ்லாமோபோபியா இன்னைக்கு இஸ்லாமியர்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல் எதுவுமே பிரச்சனை கிடையாது, அதிதீவிர ஒரு இந்து பெரும்பான்மைவாதம் பேசுறது தவறு கிடையாது. நாட்டில் இருக்க ஒரே பிரச்சனை ஊழல் தான். ஊழலை சரி செஞ்சா எல்லாமே சரியாயிடும்னு எவன் வந்தாலும் அவனை சந்தேகப்படணும் அப்படின்னு தான் நம்மளுடைய பார்வை. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.